இங்க இங்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகை நண்பர்கள். இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணா கேட்பாங்க, யாருமே அதுக்கு கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க. அதனால அது ஒண்ணு சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் இங்க வருகை தந்திருக்கிற நம்ம செயலாளர், அதாவது திரைப்படம் தமிழ் திரைப்பட உலக செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே, வருக வருகன்னு வரவேற்கிறேன். அப்புறம் கவிஞர் கவிஞர் கருணாநிதி அவர்கள், அடேங்கப்பா, என்ன என்ன கவிதை வளம், என்ன ஸ்பீச், அன்போ it was unbelievable. ரொம்ப பிரமாதமா நீங்க பேசுனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் திரு முன்னாள் பிஆர்ஓ யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள், உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார். இதை சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி. நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர், ஒரு அதை விட மிகப்பெரிய ஒரு மனிதன், அவர்தான் நம்ம விஜயகாந்த். அவருக்கு ஒரு அஞ்சலி, ஒரு ஒரு டூ மினிட்ஸ். அவரை பத்தி நான் பெருசா பே பேசுறதுக்கு எல்லாரும் பேசிட்டாங்க. பெருசா என்னால அதுக்கு மேல எதுவும் என்னால என்னுடைய ஒரு இதுனால என்னால எதுவும் பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு he was a great man. எனக்கு பர்சனலா ஓரளவுக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்தவர் தான் நான் நம்மளுடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் அப்போ பெருசா திரைப்படத்துல வரல, நான் சின்ன பையன். அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவரு. அவங்க அங்கதான் அவங்க அவரை பார்ப்பேன். என்ன தம்பி எப்படி இருக்கா, எப்படி இருக்க, மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவாருன்னு. சின்ன வயசுல கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேரா இருப்பேன், அதனால அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளைக்காரான்னு சொல்லுவாரு. ஒரு மாதிரி கிண்டலா ஜாலியா இருப்பாரு. எப்பப்போ ஏதாவது அப்படி அப்படியே தலையில தடவி விட்டுட்டு போவாரு. அப்புறம் நான் மொதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்கான ஒரு படம் பண்ணேன். பண்ணும்போது நான் அவரை பார்த்து, அப்போ அவர் தான் தலைவர், நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்று இருந்தேன். அவர் அப்படி பார்த்தாரு, பார்த்து வாங்க தம்பி உள்ள அப்படின்னு அவரே கூப்பிட்டார். நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவரு அப்படியா அப்படின்னு அப்படியே யோசிச்சாரு. இப்போ நான் வந்து நான் சொன்னேன், நான் ஷிஹான் ஹுசைனியோட தம்பி. ஓ, நம்ம மதுரைக்காரமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ படம் பண்றியப்பா, வெரி குட் அப்படின்னு சொன்னாரு. நீங்க தான் அடி ஆக்ஷன்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டே இருப்பீங்களே, அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்துல அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களுடைய இன்ஸ்பிரேஷன்ல தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பண்ற படத்துல. இல்ல இந்த படத்துல நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்ஷன், நீங்க தயவுசெய்து படத்தை வந்து பாருங்க அப்படின்னு. அவர் சொன்னாரு, எங்கேயோ ஒரு இதுக்கு போறேன், நான் வந்து கண்டிப்பா உன் உன் படத்தை நான் கண்டிப்பா பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாரு. பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சு என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை. அப்புறம் ஒரு மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோட ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு, தம்பி பிரமாதமா ஆக்ஷன் பண்றப்பா, ஆக்ஷன் படமா பண்ணு அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் அந்த காலம். அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கு. அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள். அவங்களுடைய வருத்தத்துல நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசளவுல எனக்கு ரொம்ப அதை அதை கேட்டவுடனே நான் வெளிநாட்டுல இருந்தேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனால அதைத்தான் நான் முக்கியமா அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போறேன். ஸோ இப்போ படத்தை பத்தி கொஞ்சோண்டு சில விஷயங்கள் சொல்றேன். நான் வந்து வெளிநாட்டில் படிச்சு வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். பட் நான் படிப்புல எப்பவுமே கொஞ்சம் நல்லா நல்லா படிப்பேன். நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன். ஆனால் எனக்கு ஒரு எப்பவுமே ஒரு ஆசை, because நம்ம உடம்ப கரெக்டாக வச்சுக்கணும். அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே நான் நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அதை இங்க தமிழ்நாட்டிலே முத முத வந்து அதை பெருசா உள்ள கொண்டு வந்தவங்க நாங்க தான். நாங்க தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ள கொண்டு வந்தோம். அதாவது இஷின்ரியோ கராட்டே, இன்டர்நேஷனல் கராட்டே, அப்புறம் வெளி நாடுகள்ல போய் ட்ரெயின் பண்ணிட்டு அங்க போய் காம்படிஷன் பண்றது. நான் வந்து இந்த வாள், இந்த டோன்ஃபா, இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லயும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். சின்ன வயசுல இருந்து அது பண்ணதுங்க. அதனால இந்த மாதிரி சும்மா சுத்துறது வந்து யாராச்சும் போய் யாராச்சும் வாள் எடுத்துட்டு இவர் சொல்றாரு உண்மையான வாள் அப்படின்னு, அதை எடுத்து தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. It's not correct. படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும் போது வித்தவுட் இன்னும் இதெல்லாம் ஆகல, ஃபுல்லா முடியல, சில அப்படியே சீன்ஸ் எல்லாம் காமிக்கும் போது ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச, நானா என் படத்தை பத்தியா அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா சார்?
அவங்க வந்து ஆஹா உங்க படம் நல்லா இருக்கு, ஓஹோ உங்க படம் அப்படிலாம் சொல்றதை நான் விரும்பவே மாட்டேன். ஆனா என்ன சார் அது முடிஞ்சிருச்சா சார் என்று ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. என்ன முடிஞ்சிருச்சா, ரொம்ப ஃபாஸ்ட் படம், ரொம்ப ஷார்ட்டா சார்? இல்லைங்க, படம் ரெண்டு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ், இன்னும் சில சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, டூ ஹவர்ஸ் இருக்கு. இல்ல டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னு நான். அதுதான் எனக்கு compliment. That's what I consider as a compliment. இப்போ அந்த கதையில இருக்கிற மூணு விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன், ரொம்ப டைம் எடுக்க விரும்பல. முதல் இது லவ். லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்துல, இல்லைன்னா அதுல வந்து ஒரு ஒரு இது இருக்காது. அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன், இதுல நீங்க கேட்டிருப்பீங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், உன் குழந்தைய வயிற்றுல சுமக்கிறேன், ஆனா உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன். ஏன்னா அதை நீங்க you have to watch it in the movie. அதுல ஒரு வித்தியாசமான சில ட்விஸ்ட் வச்சிருப்பேன் காதல்லையும். இன்னொன்னு வந்து ரெண்டாவது வந்து அரசியல் சார். அதை நான் கொஞ்சம் சட்டாரிக்கலா அரசியல் நிறைய இருக்கு படத்துல. ஆனா யாரையுமே டைரக்டா நான் தாக்க விரும்பல, நான் தாக்கவும் இல்லை, எனக்கு அந்த தாக்கவும் பிடிக்காது. Because that's not my business. அது அது அந்த இதுக்குள்ள நான் போல. ஆனா சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன். அதாவது பிச்சையில மூணு ரகம். முத வந்து பேண்ட் சட்டையை கிழிச்சிட்டு ரோடு ரோடா சுத்தி எடுக்கிற பிச்சை. பிச்சைக்காரங்களே நான் மதிக்கிறேன், அது நீங்க தயவுசெய்து மைண்ட்ல ஏற்றிருங்க. பேண்ட் சட்டையை போட்டு கிழிச்சிட்டு ரோட்ல எடுக்கிற பிச்சை. ரெண்டாவது நம்ம தர்கா, கோயில், சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவடி ஏந்தி எடுக்கிறது, அதுல கொஞ்சம் ஓரளவுக்கு வசூலாகும். ஆனா இந்த மூணாவது பிச்சை இருக்கு, ரொம்ப சூப்பர் பிச்சை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாயன்னு சொல்றது, அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்றது. இது வந்து இதை ஒரு ஒரு சட்டாரிக்கலா இதை வேற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன் படத்துல, அதை நீங்க you can watch that. இன்னொன்னு வந்து அதுக்கு மேல ஒரு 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 அசிங்கமான ஒரு பிச்சை என்னன்னா பிச்சைக்காரன்ட்டே பிச்சை வாங்குறது. அது என்னன்னா ஓட்டு கேட்க வர பிச்சைக்காரன்ட்ட அவன்கிட்டயே காசு வாங்குறது. இது அதை விட ஒர்ஸ்ட். இது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லியிருக்கேன். இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கேன்னா, இங்க பாருங்க, இன்னும் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்கிறது என்னன்னா, சும்மா வந்து ஆளு காலு ஒண்ணு தலைவர்னு சொல்லி வந்து பேசுறது, மோனலாக அடிச்சுக்கிட்டே போறது, நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம், நீங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க. நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும், நீங்க எனக்கு பதில் சொல்லணும். அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து கேள்வி கேட்டா அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்றாங்க. What is your qualification? நீங்க என்னை ஆள போறீங்க, உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன? What are you? நீங்க யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த இன்டராக்ஷன் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணியிருப்பேன். இங்க நீங்களா பேசிட்டு போகாதீங்க, எங்ககிட்டயும் கேளுங்க. இங்க வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க கேள்வி, அருமையான கேள்வியா இருக்கும். நான் நான் வெளிநாட்டுல உட்காந்து அப்படி பார்ப்பேன், என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க பக்காவா, ஆஹா இப்ப இவர் இவ இப்ப நம்ம தலைவர் பதில் சொல்ல போறாருன்னு நான் நினைப்பேன். ஆனா உடனே கோவப்படுவாங்க. ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா, அது எந்த பத்திரிகைப்பா, நீ எங்க இருந்துப்பா வர்ற, நீ யாரியா, நீ நீ உன் வீடு எங்க இருக்கு, உன் பேர் என்ன, எந்த பத்திரிகை? இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும் இது பார்க்கும்போது. You have to answer, நீ பதில் சொல்லணும். நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும். நீ யாரு பத்திரிகை, நீ எந்த பத்திரிகை, அந்த பத்திரிகை, இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க பதில் சொல்லுங்க. So these are the points. நான் வந்து அதை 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 கரெக்டா எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன், பெருசா இதையே வளவளன்னு சொல்லாம. பட் எனக்கு என்னுடைய மனசுல இருக்கிற கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதுல படத்துல வச்சிருக்கேன். அதனால அரசியல்ல கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டிலா சொல்லியிருப்பேன். இன்னொன்னு வந்து அரசியல்ல ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க, இது வந்து என்ன வேணா பண்ணுவாங்க. இத வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ராஜதந்திரம் போட்டு இதுல இருக்கிற வில்லன் அரசியலை வந்து இத வந்து சும்மா ஒரு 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 லூஸ் நிட்டா இல்லாம மிகப்பெரிய ஒரு தந்திரம் போடுவாரு. அதாவது அவர் தோத்துருவாருன்னு தெரிஞ்சு, பட் அவன் வந்து அதுல வந்து ஒரு தந்திரமா ஒரு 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 மேட்டரை பண்ணுவான். தோக்க கூடாது, சர்வேல சொல்லிடுவாங்க இத்தனை ஓட்டுல நீங்க தோக்குறீங்க சார், கண்டிப்பா தோக்குறீங்கன்றவாங்க. ஆனா நான் ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு என்ன பண்றதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான். அதுதான் இந்த படத்தோட கரு சார். அந்த டெக்னிக்கை உடைச்சு அந்த டெக்னிக்கை உடைக்க போறதுதான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வேலை. அதுவும் தந்திரமா தான். எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு நாலு பேர் ஒரு குத்து குத்துனா பத்து பேர் பறக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணி எல்லாம் ஜெயிக்க மாட்டாரு ஹீரோ இதுல. He will use the brain.
பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும், ஆனா கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ற ஆக்ஷன் இருக்கும். அதாவது நம்ம வந்து ஒரு காரியத்தை, இப்ப நீங்க லகான்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க, அதுல இவருக்கு இந்த திறமை இருக்கு, அவருக்கு அந்த திறமை இருக்கு, இவருக்கு இந்த திறமை, அதையெல்லாம் கூட்டி you bring all together. அப்போ அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரியை நீங்க வந்து மீட் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி பண்ண படம் அது. பட்டு பண்றத கொஞ்சம் நீங்க உங்களால தான் அதை வந்து you can help us. எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தேன்னா நீங்க அதை தயவு செய்து கொஞ்சம் வெளியே கொண்டு போய் அதை காமிங்க. அதை சொல்லிட்டு நீங்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். Thank you very much.